வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ, நான் நினைக்கிற அருமையை புரிஞ்சுக்கல, நான் கூடவே இருக்கிறதுனால என்னை உதாசீனப்படுத்துறார், கூடவே இருக்கிறதுனால என்னை அலட்சியப்படுத்துறார், என் மேல அவருக்கு பாசம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது, அல்லது கொஞ்ச நாள் அவர் என் கூட நல்லா பழகினார், இப்ப என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார், அல்லது என் பையன் என்னை பாத்துக்கல, என்னோட பேரன் என்கிட்ட பாசமா இல்லை, என்னோட அக்கா அல்லது என்னோட தங்கச்சி, என் அண்ணன், என் தம்பி, சித்தப்பா, பெரியப்பா யாரோ ஒருத்தர், அல்லது நீங்க தொழில் செய்யக்கூடிய தொழில இருக்கக்கூடிய உங்களோட தொழில் பார்ட்னர், உங்களோட வாழ்க்கை துணை யாராவது ஒருத்தர் உங்களோட ரொம்ப நெருக்கமா இல்லை அல்லது உங்களை மிஸ் பண்றாங்க அப்படின்னு அவங்க உணரலைன்னா, அவங்கள வந்து உங்களை மிஸ் பண்றாங்கிறத உணர வைக்கிறதுக்கான ஒரு தாந்திரீக பரிகாரம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது உறவுக்காரங்க, சொந்தக்காரங்க, குடும்ப உறுப்பினர் இல்லை, யாரா இருந்தாலும் சரி, உங்களை நோக்கி அவங்க வருவதற்கு செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம். உங்களை சுத்தி குட்டி போட்ட போன மாதிரி அவங்க வட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான். பல பேர் வந்து நம்ம கூட நல்லா பழகுவாங்க, ரொம்ப நெருங்கி பழகுவாங்க, ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க, நம்ம கஷ்டத்தை எல்லாம் பகிர்ந்துக்குவாங்க, அவங்க கஷ்டத்தை கூட நம்ம பகிர்ந்துக்குவோம். ஆனா திடீர்னு நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. நம்ம அதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருப்போம், அவங்க அதை பத்தி கவலைப்படுற மாதிரி நமக்கு தெரியாது, அல்லது அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் உங்களோட அருமையும் பெருமையும் தெரிஞ்சு மீண்டும் உங்களோட வந்து இணையறதுக்கும், உங்களோட புகழையும் உங்களோட பெருமையும் நீங்க செஞ்ச உதவியும் உங்களோட அன்பையும் உங்களோட உண்மையான அன்பு உண்மையான பாசத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு இந்த பரிகாரம் பெரிய அளவில் பயன்படும். உங்களுக்கு ஒரு தொழிலுக்கு கூட ஒரு கஸ்டமர் உங்களுக்கு ரெகுலரா ஆர்டர் கொடுக்கணும், அவர் வேற எங்கேயும் போயிடக்கூடாதுன்னா கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஒரு எளிய தாந்திரீக பரிகாரம். லட்சக்கணக்கான நபர்களுக்கு இதை நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். பல நபர்களுக்கு இது கிடைச்சி அதனால அவங்க நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. இந்த தாந்திரீக பரிகாரம் நிறைய நபர்களுக்கு வெளியில நான் சொல்றதே இல்லை. முதல் முறையா தான் நம்மளோட யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபருக்காக தான் இந்த பரிகாரத்தை சொல்றேன். இந்த பரிகாரம் உங்களை சுத்தி நீங்க விரும்பிய நபரை, விரும்பிய உறவை உங்களை தேடி வர வைக்கும். ஆனா இதை நல்ல விஷயத்திற்காகவும் நல்ல நோக்கத்துக்காக மட்டும் செய்யுங்க. எந்த விதமான கெட்ட விஷயங்களுக்காகவும் கெட்ட எண்ணத்திற்காக தகாத உறவுக்காக இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. இது பஞ்சபூத சாஸ்திரத்தின் அடிப்படையில் எடுத்த பரிகாரம். தாந்திரீக பரிகாரத்துல பஞ்சபூத சாஸ்திரம் தான் ரொம்ப முக்கியம். அந்த பஞ்சபூத சாஸ்திரத்துல நீங்க தவறான எண்ணத்திற்கு அல்லது தகாத உறவுகளுக்கு தகாத நோக்கத்திற்காக இதை பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக எதிர்மறை பலன்கள் உங்க வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கிடும், உங்களை சிதைத்து விடும். உண்மையான அன்பு, உண்மையான பாசம், உண்மையான உறவு, நேர்மையான பாசம், நேர்மையான உறவு நேர்மையான நட்புக்கு மட்டும், அந்த மாதிரி நபர்களை ஈர்க்கிறதுக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க. அல்லது உண்மையான அன்பால் நீங்க காயப்பட்டுட்டீங்க, அவங்க உங்ககிட்ட போலியா இருக்கிற மாதிரி ஒருவேளை உங்களுக்கு தெரியுதுன்னா அவர்களை உங்க பக்கம் ஈர்க்கிறதுக்கு, உங்க பக்கம் வசியம் செய்வதற்கு, உங்களை நோக்கி அவங்க ஓடி வந்து உங்களை சுத்தி சுத்தி வருவதற்கு, உங்கள் அருமை பெருமை தெரிவதற்கு, உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் உணர்வதற்கு, தன் தவறை உணர்வதற்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு மந்திரம் உள்ளடக்கியது. இந்த மந்திரம் அப்படிங்கிறது நீங்க நூத்தி எட்டு முறை முதல் நாள் இதை வந்து சொல்லணும். அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து நூத்தி ஒன்பது, நூத்தி பத்துன்னு எண்ணிட்டு போகணும். திடீர்னு ஒரு நாள் நான் ஃப்ரீயா இருக்கேன், அப்ப நான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பலன் தெரியுது, அந்த நபர் என்கிட்ட நெருங்கி வர மாதிரி தெரியுது, அந்த நபர் வந்து தான் தப்ப உணர்றாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உணர்ச்சி வசப்பட்டு இதை ஒரே நாள் திடீர்னு பத்தாயிரம் தடவை சொல்லிடக்கூடாது. பத்தாயிரம் தடவை சொன்னா அடுத்த நாள் பத்தாயிரத்தி ஒண்ணு சொல்லணும். அதுக்கு அடுத்த நாள் பத்தாயிரத்தி இரண்டு முறை சொல்லணும். ஆனா முதல் நாள் நூத்தி எட்டு முறைங்கிறது கட்டாயம். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா அந்த நபரோட புகைப்படம் வேணும். உங்க போன்லயே இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது பிரிண்ட் போட்டு வச்சிருந்தா ஓகே. அதை வச்சு இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை உச்சரிக்கணும். இந்த நூத்தி எட்டு முறை உச்சரிக்கும் பொழுது உங்க மனசுல என்ன இருக்கணும் அப்படின்னா, இந்த நபர் எதுக்காக உங்களை நோக்கி வரணும், என்ன விஷயத்துக்காக வரணும், அதுல இருக்கக்கூடிய நியாயம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்க மனசுல நினைச்சுக்கணும். ஒருவேளை உங்ககிட்ட போட்டோவே இல்லைங்க, ஆனா நான் வந்து என்ன பண்றது அப்படின்னா, இல்ல ஏதோ ஒரு காரணத்துல போட்டோ எடுக்கல, அல்லது போன் மாத்திட்டேன், போன்ல இருந்து போயிருச்சு அப்படின்னா, நீங்க அவங்களோட முகத்தை உங்க மனசுல உங்க மனக்கண்ணில் கொண்டு வந்து நிறுத்திட்டு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாது, எந்த பிரேக்கும் இருக்கக்கூடாது. உங்க போன் பெல் அடிக்குது, அல்லது உங்க கதவை தட்டுறாங்க, இல்ல உங்க வீட்டுல குக்கர் விசில் அடிக்குது, குழந்தைங்க சத்தம் போடுறாங்க, வீட்டுல வளர்க்கிற நாய் குரைக்குது அப்படின்னா, இல்ல ஏதாவது ஒரு இடி இடிச்சிருச்சு, ஏதோ ஒண்ணு உங்களை தொந்தரவு படுத்திருச்சுன்னா அன்னைக்கு இதை நிறுத்திடணும், அன்னைக்கு இதை தொடங்கக்கூடாது. அதிலிருந்து மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு அதே நாள்ல தொடங்கணும். இது தொடங்குறதுக்கு ஏதாவது விரதம் இருக்கா, ஏதாவது பூஜை செய்யணுமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆண்களோ பெண்களோ எல்லா நாள்லையும் இதை தொடங்கலாம். என்னைக்கு வேணாலும் இதை நீங்க ஆரம்பிக்கலாம். ஆனா ஆரம்பிச்சா கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கிற வரைக்கும், அந்த நபர் உங்களை தேடி வர வரைக்கும், அவங்க உங்களை புரிஞ்சிக்கிற வரைக்கும், நீங்க நினைச்சது நடக்கிறதுக்கு சிலருக்கு ஒரு வாரம் ஆகும், பத்து வாரம் ஆகும், சிலருக்கு மூணு நாலு மாசம் கூட ஆகும். ஆனா அது வரைக்கும் இதை சொல்லிட்டே இருக்கணும் இந்த மந்திரத்தை. முதல் நாள் மட்டும் போட்டோ இருந்தா வச்சு சொல்லலாம். மத்த நாள் நீங்க மனக்கண்ணுல உங்க போட்டோவை நீங்க நினைச்சு பார்த்துட்டு அவங்களோட உருவத்தை மனசுல கொண்டுட்டு வந்துட்டு இதை நூத்தி எட்டு முறையிலிருந்து அப்படியே படிப்படியாக ஒரு எண்ணிக்கையாவது ஒரு ஒரு நாளைக்கும் உயர்த்திட்டு கண்டிப்பாக இதை சொல்லணும். இது சொல்றது வந்து சத்தமாக சொல்லக்கூடாது, இது மௌனமாக சொல்லக்கூடிய மந்திரம். அப்ப நூத்தி எட்டு முறை நீங்க உங்க மனசுக்குள்ள இந்த மந்திரத்தை சொன்னா போதும்.
இந்த சத்தமாகவோ இல்ல மத்தவங்களுக்கு இடைஞ்சல் வர மாதிரி சத்தம் போட்டு சொல்லக்கூடிய மந்திர முறைகள் இந்த மந்திரம் இல்லை. அப்ப இப்போ உங்களுக்கு எப்ப செய்யணும், எப்படி அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிச்சு. இப்ப அந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் சொல்றேன், அதை ரொம்ப கவனமா கேட்டுக்குங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு வரும், அதையும் நீங்க பார்த்துக்கலாம். எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்ப நான் சொல்றேன், நீங்க இப்ப அதை கவனமா கேட்டுக்குங்க. அந்த மந்திரம் என்னன்னா, ஓம் யாம் ஆகர்ஷிய, அந்த நபரோட பேரை சொல்லிட்டு மறுபடியும் ஆகர்ஷிய சிங் சிவாய நம. ஓம் யாம் ஆகர்ஷிய சம்பந்தப்பட்ட நபரோட பேரு, மறுபடியும் ஆகர்ஷிய சிங் சிவாய நம. மறுபடியும் சொல்றேன், ஓம் யாம் ஆகர்ஷிய பெயரு ஆகர்ஷிய சிங் சிவாய நம அப்படின்னு நூத்தி எட்டு தடவை முதல் நாள் சொல்லணும். கவன சிதறல் இருக்கக்கூடாது. வசியம் செய்யற ஒரு நபரோட பெயரை அந்த இடத்துல உச்சரிக்கணும். இனிஷியலோடவோ பெயரையோ உங்களுக்கு தெரிஞ்சா போதும். அதுதான் புகைப்படமா வச்சிருக்கீங்க. உங்க மனக்கண்ணில் அந்த நபரை நிறுத்துறீங்க. நூத்தி எட்டு முறை சொல்லும் பொழுது எதுக்காக அவர் உங்களை தேடி வரணுங்கிறதையும் மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க சொல்லணும். அடுத்த நாள் நூத்தி ஒன்பது முறை, அதுக்கு அடுத்த நாள் நூத்தி பத்து. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நீங்க அதிகமா சொல்லிட்டா அதுக்கு அடுத்த நாள் ஒரு எண்ணிக்கையாவது கூட்டி சொல்லணும், குறைச்சி சொல்லக்கூடாது. அதே எண்ணிக்கையிலையும் அடுத்த நாள் சொல்லக்கூடாது. இல்ல நீங்க விரும்பிய நபர் உங்ககிட்ட வர மாதிரி தெரிஞ்சிருச்சு, உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களை தேடி வராங்க அப்படின்னு ஒண்ணு இதை விட்டுறக்கூடாது. முழுமையாக நீங்க நினைச்சது நடக்கிற வரைக்கும் இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லணும். தினம்தோறும் எப்ப வேணாலும் சொல்லலாம். காலை, மாலை, மதியம், ஆபீஸ்ல இருக்கும்போது எப்ப வேணாலும் நீங்க சொல்லலாம். கவன சிதறில்லாமல் இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த நபர்கள் உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க, உங்களை நாடி வருவார்கள். இதை எல்லா விஷயத்திற்கும் பயன்படுத்தலாம். இது நல்ல பலனை தரும். ஆனா இதை நல்ல விஷயத்திற்காக, நேர்மையான செயல்களுக்காக பயன்படுத்தணும். தகாத செயல்களுக்கு, தகாத உறவுகளுக்கு இதை செய்யவே கூடாது. அப்புறம் பஞ்சபூத சாஸ்திரத்தினால் நீங்க பாதிக்கப்பட்டுருவீங்க. மிகப்பெரிய துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஆளாக நேரிடும். அதனால அந்த மாதிரி செயல்களை செய்யாமல் நீங்க நேர் வழியில் இதை முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு விரைவில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய நபர், விரும்பிய நபரோட குணங்கள் மாறி அவர் உங்களையே சுத்தி வர நபராக, உங்களோட இணக்கமாக இருக்கக்கூடிய நபராக, உங்களோட பேச்சை கேட்டு நடப்பவராக, உங்கள் அருமை பெருமைகளை உணர்ந்த நபராக உங்களுக்கு அந்த நபர் வந்து சேருவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இது ஆண் பெண் இருவரும் செய்யலாம். பெண்களும் எந்த நேரத்திலையும் செய்யலாம். இது செய்யறதுக்குன்னு ஏதாவது நாள் இருக்கா? பெண்கள் ஏதாவது நாட்களை தவிர்க்கணுமா அப்படின்னா எதுவுமே கிடையாது. என்னைக்கு வேணாலும் இதை நீங்க ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்சுட்டு தொடர்ந்து இதை செய்யணும். எப்ப நீங்க நினைச்சது நடந்து முடிஞ்சிடுச்சோ அதோட நீங்க இதை நிறுத்திடலாம். அப்படிப்பட்ட ஒரு எளிய தாந்திரீக பரிகாரம் இது. இந்த தாந்திரீக பரிகாரம் நீங்க நினைச்சது அப்படியே நடக்கிறதுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். இதை முயற்சி செய்து உங்கள் வாழ்வையில் உங்களை விரும்பும் நபர், நீங்கள் விரும்பும் நபர் உங்களோடு ஐக்கியமாக இருக்க, உங்களோடு அவர்களும் பயணிக்க இதை செய்து நீங்கள் பயன்பெறுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.